இப்படி ஆச்சரியமா இந்த முதல் நாற்பத்தோரு ஸ்லோகங்கள்ல அம்பாளுடைய தத்துவங்களை ரொம்ப ஆச்சரியமா சொல்லிட்டு வரார். அதுல மேல சொல்றார், சுதா சிந்தோர் மத்தியே சுரவிடப சுரவிடபிவாட்டி பரிவிருதே மணித்வீபே நீபோபவனவதி சிந்தாமணி கிருஹே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பர்யங்க நிலையாம் பஜந்தி த்வாம் தன்யா கதிச்சன சிதானந்தலஹரி. தாயார் இருக்கக்கூடிய, அம்பாள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு ஸ்ரீபுரம்னு பேர். எப்படி விஷ்ணு லோகத்துக்கு வைகுண்டம்னு பேரோ, கைலாச சிவலோகத்துக்கு கைலாசம்னு பேரோ, அதை போல அம்பாள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு ஸ்ரீபுரம்னு பேரு. அந்த ஸ்ரீபுரம் எப்படி இருக்கும்னு வர்ணிக்கிறார். சுதா சிந்தோர் மத்தியே சுரவிடபிவாட்டி பரிவிருதே. சுதா சிந்தோர் மத்தியே, சிந்துனா சமுத்திரம்னு அர்த்தம், சுதானா அமிர்தம்னு அர்த்தம். அமிர்த சாகரத்துக்கு மத்தியில, அமிர்த சாகரம்னா என்ன அர்த்தம்? தேவலோகத்துல ஒரு அமிர்தம் கிடைக்கிறது. அது ஏதோ இங்க நம்ம நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணி தேவலோகத்துக்கு போனோம்னா ஒரு துளி கொடுப்பா அந்த அமிர்தத்தை. அந்த அமிர்தத்தை சாப்பிட்டு அந்த அமிர்தத்தோட இஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் உடம்புல மூப்பு வராது, மரணம் வராது, வியாதி வராது. இதெல்லாம் அந்த தேவலோகத்துல அந்த புண்ணிய பலன் இருக்கிற வரைக்கும் அந்த அமிர்தத்தோட இஃபெக்ட் இருந்துன்னு இருக்கும். அது பரியந்தம் தான். புண்ணிய பலன் கொஞ்சம் குறைஞ்சு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, கழுத்தை பிடிச்சு தள்ளிவிடுவா கீழே. அப்பவே எல்லாம் பழையபடி ஆயிடும். பழையபடி நம்ம என்ன ஆயிடுவோம் அப்படின்னு விட்டா அடுத்த ஒரு சரீரத்துல வந்து இந்த திருப்பியும் பூமியில வந்து புகுந்துன்றுவோம். ஆனா இந்த அமிர்தம் அப்படி இல்லை. ஜனன மரணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவனா நம்மளை பண்ணக்கூடிய ஞானாமிர்தம் அது அமிர்தமா இருக்காங்க. அந்த அமிர்த கடலுக்கு மத்தியில சுரவிடபிவாட்டி பரிவிருதே, சுரவிடபின கல்பக விருட்சங்களாலான ஒரு காடு, ஒரு பெரிய தோட்டம். அதுக்கு மத்தியில மணித்வீபே நீபோபவனவதி. மணித்வீபே அப்படின்னு விட்டா ஒரு ரத்னமயமான தீவு. அந்த ரத்னமயமான தீவுல ஒரு கதம்ப வனம். அந்த கதம்ப வனத்தால சூழப்பட்ட ஒரு ஆச்சரியமான உத்தியானவனத்துல சிந்தாமணி கிருஹே. சிந்தாமணின்னு ஒரு கல்லு. அந்த ஒரு கல் ஏதாவது ஒன்று நம்ம கையில கிடைச்சு கொடுத்தானால் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் சிந்தாமணி அப்படிங்கிற கல் கொடுத்துடும். ஆனா ஒரு கல் இல்லை, அந்த சிந்தாமணியாலேயே ஒரு கிரகம் கட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா சமஸ்த சித்திகளையும் கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஆனா அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சித்திகளுக்கெல்லாம் சித்தியா இருக்கக்கூடியவளாக சிவாகாரே மஞ்சே பரமசிவ பரியங்க நிலையாம். சாட்சாத் அந்த பரபிரம்மத்தை தல்பமா போட்டுண்டு ஒரு மங்களமயமான கட்டில், ஒரு ஆசனத்துல பரம் பரமசிவ பரியங்க நிலையாம்னா என்ன அர்த்தம்? பிரம்மத்தை ஒரு ஆசனமா போட்டுண்டு அந்த பிரம்மத்துக்கு மேல எழுந்தருளி இருக்கிறவர்களா எழுந்தருள் எழுந்தருளி இருக்கிறவளாக பஜந்தி த்வாம் தன்யா கதிச்சன சிதானந்தலஹரி.
பரமசிவ தத்துவங்கிற அந்த பிரம்ம தத்துவத்துல ஒரு பீடமா போட்டுண்டு அந்த பரியங்கத்துல வீற்றிருக்கக்கூடியவளான ராஜராஜேஸ்வரியா இருக்கக்கூடிய பிந்து மத்தியவாசினியா காமேஸ்வரியா இருக்கக்கூடிய அந்த பராம்பிக்கைய கதிச்சன ரொம்ப ஸ்வல்பமா, only a chosen few get to propitiate. ரொம்ப ரொம்ப ஒரு சில பேருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கிறது. இப்படி அவளை தியானம் பண்றதுக்கு ஒரு அமிர்த சாகரத்துக்கு மத்தியில ஆச்சரியமான கத ஒரு கல்பக விருட்சத்தால் ஆன ஒரு பெரிய காட்டுல, அதுக்கு மத்தியில் ரத்னமயமான ஒரு தீவு, அதுலேயும் ஒரு கதம்பவனம், அதுக்கு மத்தியில் ஒரு சிந்தாமணி கிரகம், அதில் ஒரு மங்களமயமான ஆசனத்தில் பரபிரம்மத்தை ஆசனமாக, பரசிவம்னா பரபிரம்மம்னு அர்த்தம், அந்த பரபிரம்மத்தை ஆசனமாக போட்டுண்டு அதுக்கு மேலே பரமசிவ பரியங்க நிலையாம் அந்த ஆசனத்தில் இல்லையா, அப்படி ஆச்சரியமா கரும்பும் வில்லும் பாசமும் அங்குஷமும் ஓட மாணிக்கவீனாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுளாவாக்விலாசாம் சொல்லிட்டு வராரு. மாகேந்திர நீலத்யுதி கோமலாங்கிம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மரம் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குஷோன்னதே குங்குமராகசோனே புன்றேக்ஷு பாசாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதா அப்படின்னு இவளை அந்த ஸ்ரீமன்னகர நாயிகையாக ராஜராஜேஸ்வரியாக யார் தியானம் பண்றாளோ அப்படி எல்லாருக்குள்ளாம் தியானம் பண்ண கிடைச்சூடாது. தன்னை சொல்லிக்கிறார், தன்னை போல இருக்கிறவாளை சொல்லிக்கிறார். பஜந்தி துவாம் தன்யா கதிச்சன, ஒரு சில பேருக்கு தான். கதிச்சனா ஒன்லி அ சோசன் ஃபியூ. அதுவும் நம்ம சோ நம்ம சூஸ் பண்றது இல்லை. அது நம்ம வேணும்னா இன்னைக்கு அம்பாளை தியானம் பண்ணலாமா அப்படின்னு நம்ம உட்காந்து தியானம் பண்ணி விட முடியாது. அவள் நம்ம தலையில் அக்ஷதையை போடணும், இவன் என்ன இப்படி தியானம் பண்ணட்டும் அப்படின்னு அந்த சிதானந்த லகரியா இந்த சித் சக்தியா இருக்கக்கூடிய இந்த பராம்பிக்கையை இப்படி தியானம் பண்றது ஒரு சில பாக்கியசாலிகளுக்கு தான் கிடைக்கும். அப்படி எல்லாருக்கும்லாம் கிடைச்சுடாது. நமக்கு இன்னைக்கு ஏதோ பாக்கியம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்த பதங்கள்லாம் காதுல விழறதே இல்லையா? இப்படிதானே நவராத்திரி அனுபவிக்கணும். இதுதான் நவராத்திரி. நவராத்திரினா நவ ஆவரணம். நவ ஆவரணம் பிரம்ம பரபிரம்மம் இருக்கு இல்லையா, அந்த பரபிரம்மத்தை சுத்தி அஜ்ஞான ஆவரணம் ஒன்பது லேயரா இருக்கு. அந்த ஒன்பது லேயர் லேயரா இருக்கிற அஜ்ஞானம் போகிறது தான் மகிஷாசுர சம்மாரமே. அசுரன்னா அஜ்ஞானம்தான் அசுரன், புரியறதா? அசுரன் அசுரன்னா யாருன்னா எது பகவானை மறைக்கிறதோ அதுதான் அஜ்ஞானம், அதுதான் அசுரகுணம். அந்த அசுரகுணம் அழியறது அந்த பிரம்மத்துல போய் நம்ம போய் ஒடுங்கிறது தான் விஜயதசமியே. இந்த ஞான பரிபூர்த்தி தான் இல்லையா? அப்ப இத்தனை நாளா நம்மளை அவித்யில, ஆனா அம்பாள் ரெண்டு விதமா நம்ம கிட்ட விளையாடுவா. அவித்யா மாயைன்னு ஒன்று இருக்கு, வித்யா மாயைன்னு ஒன்று இருக்கு. அவித்யா மாயை உலகத்துல கொண்டு தள்ளும், வித்யா மாயை உலகத்துல இருந்து பிரம்மத்துக்கிட்ட நம்மளை கூட்டிட்டு போகும். ரொம்ப ஜீவன்கள் கிட்டக்க அவள் எப்படி விளையாடுவானா, உலகத்துல கொண்டு கொண்டு பல ஜென்மாக்கள்ல தள்ளி தள்ளி விளையாடுவா. இது அவளுடைய ஒரு விளையாட்டு. ஆனா ஒரு சில ஜீவன்கள் கிட்டக்க பரம கிருப்ப வந்துடும் அவளுக்கு. அதனால அவ என்ன பண்ணுவா, அவ கிட்டக்க வித்யா மாயையா ஆகி அவளுக்கு நிறைய பக்தியும் அவளுக்கு ஞான வைராக்கியத்தையும் கொடுத்து அவளை பகவான் கிட்டக்க கொண்டு போய் சேர்த்துடுவா.
அப்ப நவாவரணமும் அழிஞ்சு அந்த ஜீவனுடைய சம்சார அவித்யா அழிஞ்சு அவன் பகவானை அடையிறது தான் விஜயதசமி. சம்சாரத்துல ஜெயிச்சுட்டான், அஜ்ஞானத்தை ஜெயிச்சுட்டான்ங்கிறது தான் விஜயதசமி. இதுதான் ஆந்தரீகமான ஆத்தியாத்மிகமான அர்த்தம். இதுதான் இப்படி ஆச்சரியமா தாயாருடைய தத்துவங்களை சொல்லிட்டு வந்தார். ஒரு சில ஸ்லோகங்கள் ரொம்ப அழகழகான ஸ்லோகங்கள், அதை அனுபவிக்கலாம். தாயாருடைய ரூபலாவண்யத்தை சொல்றார். துவதீயம் சௌந்தர்யம் துஹினகிரி கன்யே துலயிதும் கவீந்திராஹ கல்பந்தே கதமபி விரிஞ்சி பிரபிருதயா யதாலோக்யௌத்சுக்யாத் அமரலலனாயாந்தி மனசா தபோபிர்துஷ்பிராபாமபி கிரிஷ சாயுஜ்ய பதவி. தாயாருடைய லாவண்யம் அது இந்த வாக்கால வர்ணிச்சுட முடியுமா? இவாளை போன்ற அந்த மூக்கு இருக்கும், இவாளை போன்ற அந்த கண்ணு இருக்கும், இவாளை போன்ற அந்த காது இருக்கும்னு உலகத்தில் இருக்கிற, இந்த உலகத்தில் இல்லை, பிரம்மலோகத்திலிருந்து கீழே பாதாள லோக பர்யந்தம் இருக்கிற எந்த சௌந்தரியத்தையும் அம்பாளுடைய சௌந்தரியத்துக்கிட்ட நீ சொல்லவே முடியாது. சொல்லிட முடியுமா? சொல்லிட்டா நம்ம புத்திக்கு உட்பட்ட வஸ்துன்னு ஆயிடும். ஆ அதான் நமக்கு தெரியுமே, அவளை மாதிரி இதை மாதிரி அதை மாதிரி இதை மாதிரி அப்படின்னு நீ சிமிலி சொல்லிட்டேன்னா அப்பவே என்ன ஆயிடுறது, நமக்கு பரிசீலனை பண்ணக்கூடியதாக, நம்ம அனாலிசிஸ்க்கு உட்பட்டதாக, நம்ம புத்திக்கு உட்பட்ட ஒரு வஸ்துன்னு ஆயிடும். நம்ம புத்திக்கு அப்பாற்பட்டதுங்கிறது தான் அதனுடைய பெருமையே. எதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக. இந்த லாவண்யம் எதனுடைய லாவண்யம்? இவளுடைய சௌந்தரியம்ங்கிறது எதனுடைய சௌ யாருடைய சௌந்தரியம்? பிரம்மத்துடைய சௌந்தரியம், பிரம்மத்துடைய லாவண்யம். புரியுறதா? அந்த பரபிரம்மம் இப்படி ஒரு ரூபத்தை தரிச்சுக்கிறது, அதுக்கு தான் அம்பாள்னு பேர். பரபிரம்மம் தனக்கு பண்ணிக்கிற அலங்காரத்துக்கு அம்பாள்னு பேர். அது இப்படின்னு வர்ணிச்சு விட முடியுமா? வர்ணிக்க முடியாததுங்கிறது தான் அதனோட பெருமை. அப்படிங்கிறத ஸ்வதீயம் சௌந்தர்யம் துஹினகிரி கன்யே துளைத்தும். துஹினகிரினா ஹிமாச்சல புத்திரி, துஹினம்னா பனின்னு அர்த்தம். பனிமலைக்கு துஹினகிரின்னு பேரு. துஹினகிரி கன்யேனா ஹே ஹிமாச்சல புத்திரி, ஹே பர்வதநந்தினி, உன்னுடைய சௌந்தரியத்தை வர்ணிக்கணும்னு பிரம்மா முயற்சி பண்றார். பிரம்மாவுக்கு வேதான்னு பேரு. வேதமே பிரம்மாவோட ஸ்வரூபம். நான்கு வேதங்களும் நான்கு தலைகளா இருக்கு. ஆனா அந்த வேத வாக்கியங்களாலேயே வர்ணிக்க முடியல. அதாவது பிரம்மாவாகிய வேதத்தாலேயே உன்னுடைய சௌந்தரியத்தை இப்படின்னு வர்ணிச்சு விட முடியல. வேதங்கள் எல்லாமே அப்படியே ஸ்தகிதமா நிற்கிறது, ஸ்தம்பிச்சு தான் நிற்கிறது. அப்படிங்கிறத இந்த தேவலோக கன்னிகைகள்லாம் பார்க்கறாளாம். அந்த ஊர்வசி, ரம்ப, மேனக இவாள்லாம் அம்பாளுடைய லாவண்யத்தை பார்க்கறா, பூரிச்சு போறா. அதை இன்னும் கிட்டக்க போய் அனுபவிக்கணும்னு அவளுக்கெல்லாம் ஆசையா இருக்கு. ஆனா அப்படியெல்லாம் போய் அம்பாளை அனுபவிச்சு விட முடியாது, அதுக்கு ரொம்ப தபசு பண்ணணும். அம்பாள் அடையிற அளவுக்கு இவாளுக்கெல்லாம் தபசு போறலையாம். அப்ப இவாள்லாம் என்ன பண்றாளாம், போனா போறது பரமேஸ்வரனுடைய சாயுஜ்யத்தை அடைஞ்சு விடலாம். பரமேஸ்வரனோட போய் சாயுஜ்யத்துல, சாயுஜ்யம்னா அவரோட இரண்டரை கலக்கிறது, அட்லீஸ்ட் சிவசாயுஜ்யத்தை அடைஞ்சாவது சிவரூபத்துல இருந்துண்டு அம்பாளுடைய லாவண்யத்தை அனுபவிக்கலாமோன்னு பார்க்கறாளாம்.
நான் சொல்றது புரியுறதோ உங்களுக்கு? ஆச்சாரியாளுடைய பாவம் எப்படி இருக்கு பாருங்கோ. இந்த தேவலோக கன்னிகைகள்லாம் அம்பாளை கிட்டக்க போய் அனுபவிக்கணும்னு பார்க்கறா. அதுக்கு அவ்வளோ தபசு போறல அவளுக்கெல்லாம். அப்போ அவள்லாம் என்ன பண்றாளாம், ஒரு தபசு பண்றாளாம். எதுக்குன்னுட்டா சிவசாயுஜ்யத்தை அடைஞ்சு விடலாமே. ஏன் அப்படின்னுட்டா சிவரூபத்துல இருந்துன்னு அம்பாளை பார்க்கலாமே. ஸோ அவளால் மேக்சிமம் பண்ண முடிஞ்சது எதுனா சிவசாயுஜ்யம். அதை அடையிறது கூட எதற்குனா சிவனோட இரண்டரை அபின்னமா கலந்து சிவஹிருதயத்தால அம்பாளை அனுபவிக்கலாமே. என்ன பதம்! யதா லோகௌத்சுக்யாது அமரலலனா யாந்தி மனசா தபோபிஹி துஷ்பிராபாமபி கிரிஷ கிரீஷ கிரிஷப்தாயுஜ்ய பதவி. கிரிஷன்னா பரமேஸ்வரன் அர்த்தம். பரமேஸ்வரனுடைய சாயுஜ்ய பதவியை அடையணும்னு பார்க்கறா. எதற்குன்னா சிவனோட இரண்டரை கலந்து உன்னுடைய லாவண்யத்தை அனுபவிக்கிறதுக்காக. அப்ப கூட சிவன் அடையிறதுக்காக இல்லையா, சிவன் சிவன் பக்கத்து சிவன் ரூபத்துல இருந்து அம்பாள் அனுபவிக்கலாமே அப்படின்னு. இதெல்லாம் ஆச்சாரியால் இந்த சௌந்தர்யலஹரியினுடைய பாவ பிரவாகம் அப்படி வருது ஆச்சாரியாள் கிட்ட இருந்து. மேல தாயாருடைய வாக் சாதுரியத்தை ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். தாயார உபாசனம்னா அப்படி ஒரு வாக் சாதுரியம் வந்துடும். அதை சொல்றார். சரஜ்யோத்ஸ்னா சுத்தாம் சசியுத ஜட்டாஜூடமகூடயம் வரத்ராசத்ரானஸ்படிக கடிகா புஸ்தக கரம் சகிருண்ணத்வா நத்வா கதமிவ சதாம் சந்நிதததே மதுக்ஷீரத்ராட்சா மதுரிம மதுரீண பணிதயக. ஒரு கையில அபயஹஸ்தமும் ஒரு கையில வரதஹஸ்தமும் புஸ்தகமும் ஜபமாலையும் வச்சுன்னு இருக்கக்கூடிய வாக்தேவி ரூபத்துல இந்த அம்பாளை யார் தியானம் பண்றாளோ, ஏன்னா அவள் தானே சரஸ்வதியாகவும் இருக்கா. வரத்ராச திராண ஸ்படிக கட்டிகா புஸ்தக கராம் அப்படின்னு அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் பா புஸ்தகம் ஜபமாலையோடு கூடின வாக்தேவியா இந்த அம்பாளை எவன் உபாசிக்கிறானோ அதுக்கப்புறம் இவனுடைய வாக்குக்கு முன்னாடி மதுர க்ஷீர திராட்சா மதுரிம, இந்த மதுரமான பாலும் கல்கண்டும் திராட்சையும் அதுக்கப்புறம் புளிப்பாயிடும். இவனுடைய வாக்கு அதை விட இனிப்பாயிடும். ஒரு சமயம் இங்க ஆச்சாரியால் சொல்லிட்டு வரா, ஒரு சமயம் என்ன ஆச்சு அப்படின்னுட்டா, சிவ ஸ்ரீ லோகத்துக்கு ஸ்ரீபுரத்துக்கு சரஸ்வதி வந்திருக்கா. பர பராம்பிகையா இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஒரு வீணாகானம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு பிரம்மலோகத்திலேருந்து சரஸ்வதி பராம்பிகையான ராஜராஜேஸ்வரியை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கா. இங்க சரஸ்வதியை பார்த்து அம்பாள் சொன்னா, இவ்வளோ தூரம் வந்திருக்கியே அம்மா சரஸ்வதி, நீ வேணா ஒன்று பண்ணு, நீ வந்து ஒரு வீணாகானம் பண்ணிட்டு தான் போயேன் அப்படின்னு சொன்னா. உடனே சரஸ்வதி என்ன பண்ணினான் அப்படின்னு விட்டா வீணாகானம் பண்ண ஆரம்பிக்கிறார். வீணாகானம் பண்ண ஆரம்பிக்கிறதே அந்த அப்படி மீட்டினா அந்த வீணையை முதல்ல ஸ்ருதி கூட்டினாளாம். அப்படி கூட்டுற சமயத்தில் அந்த சரஸ்வதி மீட்டினா எப்படி இருக்கும்? சாதாரணமாகவே நம்ம வீணை கச்சேரின்னு ஆரம்பித்தா அவள் சும்மா அந்த ஆதார சா பிடிப்பா, சும்மா அந்த நாலு தந்தி அப்படி தொட்டு பார்ப்பா, அப்படி தாள தாள தந்தியோடு சேர்ந்து அப்படி பிடிக்கிறது ஆஹா அப்படின்னு இருக்கும். இங்கே உட்காந்து கச்சேரி கேட்கறதே சொல்கிறேன். இதில் சரஸ்வதி மீட்டினா அப்படி தான் இருக்கும். அவள் ஷட்ஜத்தை பிடிச்சாலே அப்படி இருந்தது. அதுக்கு இவள் யாரு, லலிதா பரமேஸ்வரி சரஸ்வதியை பார்த்து பேஷ் அப்படின்னாள். யார் இவ்வளோதான் சொன்னா, வேற ஒன்றும் சொல்லலை. பேஷ் அப்படின்னு சொன்னதுக்கு சாது பேஸ். இப்போ நம்ம நம்ம வந்து பேஷ்ன்னு சொல்கிறோம், சாதுனா ஒசத்தி அப்படின்னு அர்த்தம். அம்பாள் சாதுன்னு சொன்னதுக்கு சரஸ்வதி வீணையே ஓசப்படாமல் உரையில மூடி வச்சுட்டாளாம். இதுக்கு மேலே வாசிச்சா எடுபடாது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இந்த பேஷுங்கிற ரெண்டு அக்ஷரம் அவள் பேசினாலே அதுவே எப்படி இருந்ததுன்னா ஒரு மதுரமான வீணை கச்சேரி கேட்ட மாதிரி ஆயிடுதான். அந்த பேஷுன்னு சொன்னதே அந்த நாதத்தினுடைய மாதுரியத்துக்கு முன்னாடி இனிமேல் இந்த வீணாகானம் எடுபடாது. சரஸ்வத்யாக சூக்தி அமிர்தலஹரி கோஷலஹரி பிபந்தியா சர்வாணி ஸ்ரவண சுலுகாபியாம விரலம் சமத்கார ஸ்லாகா சலித சிரசா குண்டலகணோ ஜனத்காரை ஸ்தாரை பிரதிவஜனமாச்சஷ்ட இவ தே சரஸ்வத்யாக சூக்தி அமிர்தலஹரி கௌஷலஹரி. எப்பேற்பட்ட வாக்காதான் இருக்கட்டும், தாயாருடைய இந்த பேஷுங்கிற ரெண்டு அக்ஷரத்துக்கு முன்னாடி நிற்காதான். அதனால சரஸ்வதிக்கு வாக்தேவின்னு பேரு. ஆனா தாயார் பேஷுன்னு சொன்ன மாத்திரத்துல வீணையை மூட்டி வச்சுட்டு ஆஹா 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 அப்படின்னு அதை ரசிக்கிறாளாம். அவளுடைய குண்டலமும் அவள் காதுல போட்டுன்னு இருக்க அவள் மூக்குல போட்டுன்னு இருக்கிற புல்லக்கும் அந்த குண்டலங்களும் அதுக்கு ஆஹா ஆஹான்னு சமத்காரமா செய்யறதாம். அவ தலையை இப்படியும் அப்படியும் ஆட்டுறாளாம் அந்த சபாஷ் அந்த பேஷுன்னு சொன்ன ரெண்டு அக்ஷரங்களுக்கு. ஏன்னா ஆயிரம் மதுரமான வாக்குகள் இல்லையா, வாக்குக்கு தேவியா இருக்கக்கூடிய சரஸ்வதியினுடைய வாக்குல வந்தாலும் இல்லையா, அவளுடைய வீணையிலிருந்து அப்படிப்பட்ட நாதம் வந்தாலும் அத்தனையும் ஜெயிச்சுடுத்தான் இவளுடைய வாக்கிலிருந்து வர பேஷுங்கிற ரெண்டு அக்ஷரம். ரொம்ப ஆச்சரியமா அப்படி சொல்லிட்டு வந்து மேல அழகா சொல்லிட்டு வரார். ஸ்மிதஜோத்ஸ்னாஜாலம் தவச்ச வதன சந்திரஸ்ய பிபத சகோராணாம் ஆசீத் அதி ரசதயா சஞ்சுஜடிமய அதஸ்தே சீதாம்சோ அமிர்தலஹரீம் ஆம்லருச்சய பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி பிருஷம் காஞ்சிகதிய ஸ்மிதஜ்யோத்ஸ்னாஜாலம் தவ வதனச்சந்திரஸ்ய பிபத. சக்கோர பட்சின்னு ஒரு பட்சி உண்டு. இந்த சக்கோர பட்சி என்ன பண்ணும்? சந்திரனை பார்த்து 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 கூவிண்டே இருக்கும். இப்பெல்லாம் அந்த பட்சியெல்லாம் காண கிடைக்கிறது இல்லை. காவிய ரசங்கள்ல காவியங்கள்ல கவிகள்லாம் அந்த சக்கோர பட்சியை சொல்றா. அப்படி ஒரு பட்சி இருந்திருக்கு. அந்த பட்சி என்ன பண்ணும்னா சந்திரன் கிட்டக்கிருந்து வரக்கூடிய சீதளமான கிரணங்களை ஆஸ்வதிச்சுட்டே இருக்கும். It will drink those cool rays அப்படின்னு சொல்லுவா. அந்த அமிர்த கிரணங்களை குடிக்குமா அது. ஆனால் இப்பெல்லாம் சகோர பட்சிக்கு இந்த அமிர்தத்தை சந்திரன் கிட்டக்கிருந்து வரக்கூடிய அமிர்த கிரணங்களை குடிக்கிறதெல்லாம் அலுத்து போயிடுது. ஏன்னா தாயாருடைய முக தரிசனம் ஏற்பட்டது. தாயாருடைய முகம் ஆயிரம் கோடி சந்திரனை ஜெயிச்சு கொடுத்து அவளுடைய முகோல்லாசம். அது எத்தனையோ பூர்ண சந்திரன்களை நீ சேர்த்து கொண்டு வந்து வச்சாலும் ஆயிரம் கோடி சந்திரன்கள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி விழுங்கிறது அவளுடைய முக சோபை. அதனால இப்ப சகோர பட்சிகள்லாம் தாயாரோட முகத்துல அந்த முகச்சந்திரன்ல இருந்து வரக்கூடிய அந்த அமிர்த கிரணங்களை குடிக்கிறதாம். அது மதுர மதுரமா இருக்குது. இதெல்லாம் தாய் ஆச்சாரியால் சொல்றா. ஸ்மித ஜோத்ஸ்னாஜாலம் தவ வதனச்சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாம் ஆசீத் அதிரசதையா சஞ்சு ஜடிமா. அதுகள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக தாயாருடைய முககமலத்திலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தத்தை பானம் பண்றது. இப்போ அதனால என்ன ஆயிடுத்தான், திகட்டி போயிடுதான். இப்போ நிறைய மதுர பதார்த்தம் சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த நாள்ல எல்லாம் நிறைய மதுர பதார்த்தம் சாப்பிட்டுட்டா திகட்டல் வந்ததுன்னா ராத்திரியில என்ன பண்ணுவா, புளிக்கஞ்சின்னு ஒன்று கொடுப்பா. அந்த நாள் வழக்கம் அதெல்லாம். ஒரு புளிக்கஞ்சி போட்டு கொடுத்துட்டா அதை கொஞ்சம் சாப்பிட்டா இந்த திகட்டலுக்கு நல்லா இருக்கும். அது அது கொஞ்சம் சமணம் பண்ணிவிடும். அதை அதை போல தாயாருடைய முககமலத்திலிருந்து முகச்சந்திரன்லேருந்து வரக்கூடிய அமிர்ததாரைகளை குடிச்சு இந்த சகோர பட்சிகளுக்கு கொஞ்சம் அஜீர்ணம் வந்து கொடுத்தோம், நிறைய மதுரமாக குடிச்சதுனால. அதனால என்ன பண்றதா, ராத்திரி முழுக்க இந்த சந்திரன் இருக்கே, ஆகாசத்துல வரக்கூடிய சந்திரன் கிட்ட இருந்து வரக்கூடிய கிரணங்களாகிய புளிக்கஞ்சியை குடிச்சு தங்களுடைய அஜீர்ணத்தை சரி பண்ணிண்டுது. அப்ப இந்த சந்திர கிரணங்கள்லாம் என்ன ஆயிடுத்துனா அமிர்த கிரணம் இல்லையா, it's no longer அமிர்த கிரணம். இதெல்லாம் இப்ப என்ன ஆயிடுத்துன்னா புளிக்கஞ்சியா போயிடுத்து. ஆச்சரியமா சொல்றார். அதஸ்தே சீதாம்சோஹோ அமிர்தலஹரீம் ஆம்லருச்சயா. சீதாம்சூனா சந்திரன், அந்த சந்திரன் கிட்ட இருந்து வரக்கூடிய கிரணங்கள்லாம் புளிக்கஞ்சியா போயிடுத்து இந்த சகோர பட்சிகளுக்கு. அதனால பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி பிருஷம் காஞ்சி கதியா. ராத்திரி முழுக்க அந்த அந்த சந்திர கிரணங்களை எப்படி குடிக்கிறதாம், புளிக்கஞ்சின்னு நினைச்சிட்டு குடிக்கிறதாம். ஏன்னா தாயாருடைய முகச்சந்திரன்ல இருந்து குடிச்ச அந்த மதுர மதுரமான கிரணங்களால் ஏற்பட்ட அஜீரணத்தை இதை குடிச்சாலும் போக்கிக்கலாமே. ரொம்ப ஆச்சரியமா எப்படிலாம் பல ஸ்லோகங்கள்ல வர்ணிச்சுண்டு வரார். மேலே கடைசியில தாயாருடைய ஒரு பரம கருணையை சொல்றார். உங்ககிட்ட இருந்து ஒரு சிசு பால் குடிச்சது, அந்த சிசு உலகம் போற்றுற கவியா மாறி மாறிடுத்தே. ஞானசம்பந்தரை சொல்றார் இந்த இந்த ஸ்தோத்திரத்துல. ஞானசம்பந்தரை சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. தவஸ்தன்யம் மன்யே தரணிதர கன்யே ஹிருதயதக பயப்பரவரஹ பரிவகதி சாரஸ்வதமிவே தயாவத்ய தத்தம் திரவிட சிசுராஸ்வாத்யதவயத் கவீனாம் பிரௌடானாம் அஜனி கமனீய கவயித தவஸ்தன்யம் மன்யே தரணிதர கன்யே ஹிருதயதக. தரணிதர கன்யே, ஹே ஹிமவானுடைய பெண்ணே, ஹே பர்வதநந்தினி, தவஸ்தன்யம் மன்யே, உன்னுடைய ஸ்தன்யபானம் பண்ணதுனால உன்னிடத்திலிருந்து பிரவகிச்சென்று வரக்கூடிய அது ஒன்றும் சாதாரண பால் இல்லையே. அதனாலதான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபீத குச்சாம்பாள்னு பேர். அபீத குச்சாம்பாள்னா என்ன அர்த்தம்னா, அவள் கிட்டக்கிருந்து வரக்கூடிய பாலை குடிச்சு கொடுத்து ஒரு சிசு அப்படின்னு விட்டா அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு இன்னொரு தடவை பிறந்து ஒரு அம்மா கிட்டக்க பால் குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஞானப்பாலை கொடுத்துடுவா. ஏன்னா இந்த அம்மாட்ட குடிக்கிற பால் பந்தத்தை உண்டு பண்ணும், அந்த அம்மாட்ட இருந்து குடிக்கிற பால் ஞானத்தை கொடுத்து சம்சார பந்தத்தை அறுத்துடும். அதனாலதான் அபீத குச்சாம்பாள் அப்படின்னு பேர் அவளுக்கு. அதனால இந்த இடத்துல சொல்றார், உன்னிடத்திலிருந்து பிரவகிக்கக்கூடிய அந்த பால் எப்படி இருந்தனா பயப்பரவரக பரிவகதி சாரஸ்வதமிவ இல்லையா? அந்த அவள் கிட்ட இருந்து பிரவகிக்கக்கூடிய பால் பாற்கடலை போல எதை பெருக்கிறதுனா ஞானத்தை பெருக்கிண்டு வருது. அதை குடிச்சது ஒரு சிசு. சீர்காழியில காழிப்பிள்ளையார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஞானசம்பந்தர் பசியில அழுதார். என்ன பசியில அழுதார்னா வயிற்று பசிக்கு இல்லை, ஞான பசிக்கு அழுதார். உடனே ஓடி வந்து திரிபுர சுந்தரியா இருக்கக்கூடிய அந்த சீர்காழியில இருக்கக்கூடிய அம்பாள் ஞானப்பாலை கொடுத்தா அதுதானே மணக்க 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 சம்பந்தருடைய தேவாரமா. தோடுடைய செவியன் விடையோரியோர் தூவெண் மதிசூடி காடுடை சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். அவள் கொடுக்கிற பால் எந்த ஒரு பக்திய பக்தி ஞான வைராக்கியத்தை கொடுத்துடுத்து பத்தேளா. உடனே அந்த குழந்தை ஆச்சரியமா கவி பாட ஆரம்பிச்சு கொடுத்து. அதைத்தான் சொல்றார், தயாவத்யா தத்யம் திரவிட சிசுர் ஆஸ்வாத்தியதவயது. அந்த திரவிட சிசுவா இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன், திரவிட சிசுனா இந்த தமிழ்நாட்டில் பிறந்த அந்த குழந்தையா இருக்கிற ஞான சம்பந்தன் அதை ஆஸ்வாதனம் பண்ணினான். கவீனாம் பிரௌடானாம் அஜனி கமனீய கவயித.
ஆச்சரியமான இல்லையா அருட்பாக்களை ரச்சனம் பண்ணக்கூடிய அப்பேற்பட்ட தெய்வக்கவியா அந்த குழந்தை மாறிடுச்சு இல்லையா. நீ கொடுக்கிற பால் பந்தத்தை அறுத்துடுறதாக அறுத்துட அறுத்துடுமே, அது பக்தி ஞான வைராக்கியத்தை ஹிருதயத்தில் பிரதிஷ்டை பண்ணிவிடுமே அப்படின்னு சௌந்தர்யலஹரியில ஆச்சரியமாக சொல்லி கடைசியில ஆச்சாரியாள் சொல்றா, இது எதை கொடுக்கும்? கிராமாஹுர்தேவீம் துருகிண கிருஹிணீமாகமவிதௌ ஹரே பத்னீம் பத்மாம் ஹரசகச்சரீம் அத்ரிதனயாம் துரியாகாபித்வம் துரதிகம நிஸ்ஸீம மகிமா மகாமாயா விஸ்வம் பிரமயசி பரபிரம்ம மகிஷி. பிரம்மாவுடைய மகிஷியாகவும் விஷ்ணுவுடைய மகிஷியாகவும் ருத்ரனுடைய மகிஷியாகவும் இல்லையா அவாவாளுடைய சக்தியாக இருந்து அவாவால சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் பண்ண வைக்கக்கூடிய காரணமூர்த்தியாக இருக்கக்கூடியவளான பரபிரம்ம பத்னியான மகாமாயையா இருக்கக்கூடிய ஒன்றை நான் சரணாகதி பண்றேன். ஏன் அப்படின்னுட்டா, அவள்தான் பகவானை மறைச்சு பிரபஞ்சத்தை காமிக்கிறவளும் அவன்தான், பிரபஞ்சத்தை மறைச்சு பகவானை காமிக்கிறவளும் அவள் தான். வித்யாமாயையா இருந்து என்ன பண்ணுவானா, பிரபஞ்சத்தை மறைச்சு பகவானை சத்தியம்னு காண்பிப்பா. அவித்யாமாயையா இருந்து பகவானை மறைச்சு பாருடா பிரபஞ்சம்தான் சத்தியம்னு காண்பிப்பா. இப்படி ரெண்டு விளையாட்டு விளையாடுவா. அதனால யாருக்கு இந்த பிரபஞ்ச விளையாட்டு போரும்னு தோன்றதோ அவ என்ன பண்ணணும்னா அவ சரணத்தை பிடிச்சுட்டு தான் அந்த பகவான்கிட்ட போக முடியும். ஏன்னா அவள் அந்த பகவானுடையவே சக்தி. அவள் என்ன பண்றான்னா தன்னுடைய விலாசத்தால அடிக்கடி பிரபஞ்சத்தை சத்தியம்னு காண்பிச்சு பகவான் அப்படி ஒரு மாயையால மறைச்சுடுவா. அப்படி இல்லாதபடி அவள் சரணத்தை போய் பிடிச்சுண்டு, அம்மாவை பிடிச்சுண்டு தான் அப்பாட்டக்க போக முடியும். அம்மா அம்மா தான் அப்பா கிட்டக்க குழந்தைகளுக்காக பரிஞ்சு பேசி, பாருங்க நம்ம குழந்தை வந்திருக்கான், நீங்க பார்த்து அவங்ககிட்ட கிருப்பையோட நடந்துக்க வேண்டாமா அப்படின்னு அவள் தானே கொண்டு போய் சேர்க்கணும். அதனாலே நீ வித்யையா இருந்து, வித்யனா எது பகவான்கிட்ட கொண்டு சேர்க்கறதோ அதுக்கு தான் வித்யைன்னு பேர், எது பகவானை மறைக்கிறதோ அதுக்கு அவித்யான்னு பேர். அதனால நீ வித்யா வித்யாஸ்வரூபிணியாக ஆகி இத்தனை நாள் நீ பிரபஞ்சத்துல என்ன தள்ளி விளையாடினதெல்லாம் போதும், அந்த மாயையை போக சொல்றார். மாயே துவம் யாஹி மாம் பாஹி துவம் காஹி அப்படின்னு அந்த மாயையை யாகி போங்கிறார். மாயையா இருந் இருக்கக்கூடிய நீ போயிடு, அதாவது அவித்யா மாயையே நீ போயிடு. ஹே அம்மா, நீ வித்யையா மாறி ஸ்ரீவித்யா மாறி என்ன அந்த சிவமாகிய பகவானிடத்துல கொண்டு என்ன சேர்த்துடு அப்படின்னு அப்படிப்பட்ட பரபிரம்மஸ்வரூபிணியாகவே இருக்கக்கூடிய சிற்சக்தியா இருக்கக்கூடிய அந்த தேவியை கடைசியில் ஆச்சரியமாக ஸ்தோத்திரம் பண்ணி, எப்போவுமே உன்னை என்னுடைய வாக்கு பேசின்னு இருக்கட்டும், என்னுடைய காதுகள் உன்னை கேட்டுன்னு இருக்கட்டும், என்னுடைய சிரசு உன் சரணத்திலேயே சதா, என்னுடைய சிரசு சதா உன்னை சேவிச்சுன்னு இருக்கட்டும், என்னுடைய சித்தம் உன்னையே தியானம் பண்ணிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சௌந்தர்ய லஹரியில் கடைசியில் ஸ்தோத்திரத்தை பூர்த்தி பண்ணி அந்த தாயாரை சேவிக்கிறதுனாலேயே உத்தமமான ஞானம் ஒருத்தனுக்கு உண்டாயிடும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றார். சரஸ்வத்யா லக்ஷ்மியா விதிஹரிசபத்னோ விஹரதே ரதேஹே பாதிவ்ரத்யம் சிதிலயதி ரம்யேன வபுஷா சிரம் ஜீவன்னேவ க்ஷபித பசுபாசவ்யதிகரஹ பரானந்தாபிக்யம் ரசயதி ரசம் த்வத் பஜனவான். இல்லையா? கடைசியில பரானந்தாபிக்யம் ரசயதி ரசம் த்வத் பஜனவான், அப்பேற்பட்ட காரண பிரம்மமா இருக்கக்கூடிய அந்த பரசிவத்தை காரிய பிரம்மமாக பண்ணி இல்லையா சிருஷ்டியாதி காரியங்களை பண்ண வைக்கக்கூடிய ஹே ஜெகன்மாதா, ஹே சித்சக்தி, உன் சரணத்தை சதா பஜிக்கிறவனுக்கு அந்த ஞானம்ங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனியா போயிடுமே. உன்னை பஜிக்காதவனுக்கோனா அது எங்கேயோ எட்டாத கனியா இருக்கும். ஆனால் உன்னை பஜனை பண்ணிட்டு இருக்கிறவனுக்கோ அப்படின்னுட்டா நீயே கொண்டு போய் அந்த அந்த பிரம்ம சௌக்கியத்தில் ஒருத்தனை கொண்டு சேர்த்து விடுவையே, அவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு பெரிய பரமானந்த சாகரத்தில் கொண்டு அவனை மூழ்கடிச்சு விடுவையே, உன் பதபஜனமே அது அவனுக்கு கொடுத்துடுமே. பரானந்தாபிக்கியம் ரசயதி ரசம் துவத் பஜனவானு, உன்னை பஜனை பண்றவனுக்குத்தான் அந்த ஞானம் சித்தியாகும் அப்படின்னு இந்த இடத்துல சௌந்தர்ய லஹரியை ரொம்ப ஆச்சரியமாக உபசம்ஹாரம் பண்றார் ஆச்சாரியாள். ரொம்ப ஆச்சரியமான பல விஷயங்கள் இதில், பல வர்ணனங்கள், பல தத்துவங்கள் இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு முக்கியமாக இதனுடைய சாரத்தை இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இதை வந்து இன்னைக்கு ஸ்மரித்தோம். இல்லை நாளைக்கு ஆச்சாரியாளுடையவே சௌந்தர்ய லஹரியே தான் கனகதாராவும். கனகதாராங்கிறது சௌந்தர்ய லஹரியிலிருந்து வேற இல்லை, அதே லஹரி தான் கனகதாரா லஹரியாக வருது. இதை நாளைக்கு இந்த கனகதாரா ஸ்தோத்திர ரூபமாக நம்ம பராம்பிக்கையே நாளைக்கு அனுபவிக்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த. சத்குரு மகாராஜ் கி ஜெய்.